எங்கள் இறைவனே, எங்கள் எல் எல்லாம் நன்கு அறிந்து அறிந்தவனே, ஞானமுள்ளவனே, எங்களுக்கு எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் முழு மனித சமுதாயத்திற்கும் ஈருலகில் ஞான வாசல்களை திறந்துடுவாயாக. ஆமீன். நபிமார்கள், சித்திகீன்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள் சென்ற வழியில் எங்களையும் நடத்திடுவாயாக. ஆமீன். அல்லாஹ்வே, நேர்வழி பெற்ற பின் கேடுகெட்ட வழியில் செல்வதை விட்டும் எங்களை பாதுகாத்திடுவாயாக. ஆமீன். கண்ணியம் கிடைத்த பின் இழிவடைவதை விட்டும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. ஆமீன். அல்லாஹ்வே, எங்களில் யார் யாரெல்லாம் வழி தவறி சென்று கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு உனது ஹிதாயத்தெனும் நேர் வழியை காட்டுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உனது தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அவர்களால் புகழப்பட்ட சிறந்த சமுதாயமான சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள் ஆகியோரின் வழியில் நடக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்கியருள்வாயாக. ஆமீன். இந்த நன்மக்கள் தீனுல் இஸ்லாம் தெரிந்து புரிந்து நடந்து நடந்த மாதிரி நாங்களும் தீனுல் இஸ்லாம் புரிந்து அதன்படி வாழ அருள் புரிவாயாக. ஆமீன். அவர் வாழ்ந்த அஹ்லுல் சுன்னத்துல் ஜமாத் வழிமுறைப்படி நாங்களும் வாழ்ந்து அவ்வாறே மரணிக்க அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், குழப்பங்களின் பிடியில் நாங்கள் சிக்குவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். எந்தவித குழப்பங்களும் எங்களை நேராமல் நோக்கி வராமல் பாதுகாப்பாயாக. ஆமீன். குழப்பவாதிகளின் வசீகரமான பேச்சுக்களில் நாங்கள் ஈர்க்கப்படுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். எங்கள் இரட்சகனே, இதயங்களை புரட்டுபவனே, எல்லா உனது நினைவுகளால் நிரம்பியதாகும் எங்களது இதயங்களை ஒளிமயமானதாகவும் உனது நினைவுகளை நிரம்பியதாகவும் ஆக்குவாயாக. ஆமீன். அல்லாஹ்வே, உன்னை உன் அன்பையும் உன் நேசிப்பவர்களை அன்பையும் உன் அன்பை அடைய செய்யும் அமலையும் உனது நெருக்கத்தையும் தந்திடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களை உனது ரஹ்மத்துடன் வாழ வைப்பாயாக. ஆமீன். உனது பரக்கத்துடன் வாழ வைப்பாயாக. ஆமீன். உனது திருப்பொருத்தத்துடன் வாழ வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல சிந்தனை ஏற்படுத்துவாயாக. ஆமீன். எங்களுடைய சிந்தனையில் தெளிவை ஏற்படுத்துவாயாக. ஆமீன். நல்லவற்றை நாங்கள் தேர்வு செய்யும் பாக்கியத்தை நல்குவாயாக. ஆமீன். நல்லதை நினைப்பவர்களுக்கும் நல்லதை பேசுபவர்களுக்கும் பேசுவதற்கும் அருள் புரிவாயாக. ஆமீன். நல்லவர்களுடன் எங்களை சேர்த்துடுவாயாக. ஆமீன். அல்லாஹ்வே, ஆரோக்கியத்தை வழங்குபவனே, எங்களுடைய நோய்களை குணப்படுத்துவ குணப்படுத்துவாயாக. ஆமீன். எங்களது நரம்பிலும் எலும்பிலும் சதையிலும் இரத்தத்திலும் அணுவிலும் இருக்கின்ற நோய்களை அனைத்தையும் விட்டு குணப்படுத்துவாயாக. ஆமீன். எங்களுடைய குடும்பத்தார்களையும் குணப்படுத்துவாயாக. ஆமீன். மற்றும் எங்கள் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் அனைவரையும் குணப்படுத்துவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உன்னை வணங்குவதற்குரிய ஆரோக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். எத்தகைய சோதனைகள் வந்தாலும் அத்தகைய மௌத்தை மௌத்தை நாங்களாகவே தேடிக்கொள்வதை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய சொல், செயல், எண்ணம் ஆகிய அனைத்தையும் நாங்கள் நல்லதாக ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தவறானவற்றை பார்ப்பதை விட்டும் எங்களுடைய கண்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். தவறானவற்றை பேசுவதை விட்டும் எங்களுடைய நாவுகளை தவறானவற்றை பேசுவதை விட்டும் எங்களுடைய நாவுகளை பாதுகாப்பு. ஆமீன். எங்கள் நற்குணங்களையும் நல்லொழுக்கத்தையும் தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுடைய வாழ்க்கையில் நல் தக்வா என்னும் இறைச்சத்தையும் நிம்மதியையும் அமைதியையும் தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களின் குடும்பத்தில் ஏற்பட்டுள்ள அனைத்து அத்தனை கஷ்டங்களையும் தொல்லைகளையும் நீக்கி செழிப்பை ஏற்படுத்துவாயாக. ஆமீன். அல்லாவே, முழு பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய பணக்காரனே, கொடையாளனே, உனது அருளின் வாசலை எங்களுக்கு திறந்துடுவாயாக. ஆமீன். உன் இரணத்தின் வாசலை எங்களுக்கு எளிதாக்குவாயாக. ஆமீன். எங்களின் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றத்தை தந்து பரக்கத்தை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், விரைவான தாமதமான நாங்கள் அறிந்த அறியாத நன்மைகள் அனைத்தையும் எங்களுக்கு அருள் வழங்கி அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், விரைவான தாமதமான நாங்கள் அறிந்து அறியாத தீமைகள் அனைத்தையும் விட்டு எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மண்ணுலகில் முதல் இறையில்லமான காபாவை தரிசி தரிசிக்கும் பாக்கியத்தை, ஹஜ் செய்யும் பாக்கியத்தையும் எங்களுக்கு அங்கு அனைவரும் தந்தருள்வாயாக. ஏற்கனவே அங்கு சென்று வந்தவர்களுக்கு மீண்டும் அந்த பாக்கியத்தை வழங்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அதிகம் உம்ரா செய்யும் பாக்கியத்தை எங்களுக்கு வழங்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், புனிதமான இந்த ஹரம் ஷெரீஃபில் எங்களுக்கெல்லாம் எங்கெல்லாம் துவா ஏற்கப்படும் இடங்களில் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் கண்ணீர் மல்க உன்னிடம் துவா செய்வதற்கு எங்கள் மனம் நாடுகின்றது. ஆமீன். யா அல்லாஹ், அந்த விருப்பத்தை நிறைவேற்றி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மதினாவில் உனது ஹபீப் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புனித ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும் எங்களுக்கு அங்கு நின்று தொழும் பாக்கியத்தையும் அவர்களுக்கு சலாம் கூறும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுடைய செல்வங்களை நல்ல காரியங்களுக்கு செலவு செய்வதற்கு பா செய்வதற்குரிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். எங்களுடைய ஒவ்வொரு வணக்கங்களையும் உனது திருப்பொருத்தத்தை பெறுவதற்கான மன தூய்மையுடன் செய்யக்கூடியவர்களாக ஆக்கிடுவாயாக. ஆமீன். அல்லாவே, எங்கள் யார் யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாத நிலையில் வாரிசுகளுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சாலியான வாரிசுகளை குழந்தை குழந்தைகளை கொடுத்திருக்கிறாயோ அந்த குழந்தைகளின் சாலியானவர்களாக, பெற்றோர்களின் மனதை மகிழ்விப்பவர்களாகவும் பெற்றோர்களின் கண்குளிர்ச்சியாகவும் ஆக்கிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அவர்களின் வருங்காலத்தை ஒளிமயமானதாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். பெற்றோரின் கடமைகளை நிறைவேற்றுவதை அவர்களுக்கு கடமையாக்கி சுலபமாக்கி தந்துள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உன்னை ஈமான் கொண்டிருக்கும் முஸ்லிம் சமுதாயத்திலும் நாங்கள் தற் சமுதாயத்திலும் நாங்கள் தற்போது கடும் சோதனையை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்களுடைய எதிர்கால எதிரிகளால் எங்களுக்கு ஏற்படும் அனைத்து சோதனைகளையும் விட்டு எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். உலகெங்கும் வாழும் முஸ்லிம்கள் நிம்மதியுடன் வாழ அருள் புரிவாயாக. ஆமீன். சூழ்ச்சியாளர்களுக்கெல்லாம் மாபெரும் சூழ்ச்சியாளனே, எங்களுக்கு எதிரான சூழ்ச்சிகளை முறியடிப்பாயாக. ஆமீன். உன்னை நிம்மதியாக வணங்குவதற்குரிய பாக்கியத்தை எங்களுக்கெல்லாம் உலகெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கு தந்திடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய ஒற்றுமை உன் ஒற்றுமையின் காரணமாக எங்களை தண்டித்து விடாதே. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களின் காரணமாக எதிரிகளை எங்கள் மீது சாட்டி விடாதே. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய மனோ இச்சைகளை காரணமாக எங்களை எங்களுடைய ஆட்சியாளர்களையும் எங்களுக்கு எதிராக திசை திருப்பி விடாதே. ஆமீன். யா அல்லாஹ், எங்களது ஆட்சியாளர்களின் உள்ளங்கள் உன் பிடியில் தான் உள்ளன. ஆமீன். யா அல்லாஹ், அவர்களின் உள்ளங்களை எங்களுக்கு சாதகமாக திருப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உலகில் எங்கெல்லாம் முஸ்லிம்கள் எந்தெந்த வகையிலும் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், தீனுடைய ஸ்தாபனங்களை பாதுகாத்துவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், யாரெல்லாம் இஸ்லாமிய நெறிகளை பரப்பும் பணியை உயிர் மூச்சாக ஏற்று உள்ளூரிலும் உள்ளூர்களிலும் வெளியூர்களிலும் உடல், பொருள், பேச்சு, எழுத்துக்கள் மூலம் உழைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அவர்களுடைய உழைப்பை ஏற்று முழுவதும் பயனுள்ளதாக ஆக்கி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அவர்களுக்கு உன்னுடைய உதவியையும் பாதுகாப்பையும் பரிபூரணமான முறையில் வழங்கிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களின் பிள்ளைகளின் விஷயத்தில் உன்னுடைய நாட்டப்படி ஏதேனும் துன்பங்கள் ஆபத்துகள் ஏற்படவிருந்தால் அத்தகைய அனைத்து துன்பங்களையும் விட்டு எங்களின் பிள்ளைகளை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நிம்மதியான குடும்ப வாழ்க்கையை எங்களுக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய வணக்கங்களில் மன ஓர்மை தந்தருள்வாயாக. நீ பார்த்து கொண்டிருக்கிறாய் என்ற எண்ணத்துடன் தொழுபவர்களாக எங்களை ஆக்கிடுவாயாக. தொழுகையில் எங்களுக்கு கண்குளிர்ச்சியை ஏற்படுத்துவாயாக. எங்களது சஜிதாவில் மகிழ்ச்சியை கொடுப்பாயாக. பரிசுத்த குர்ஆனை ஓதும் ஓதும்போது அதில் இன்பத்தையும் முழுமையான ஈடுபாட்டை முடிந்தவரை இதன் பொருளை உணர்ந்து ஓதும் பாக்கியத்தையும் குர்ஆன் ஷெரீஃபை மனனம் செய்யும் பாக்கியத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். ஏற்கனவே நாங்கள் மனனம் செய்தவைகளை மறந்துவிடாமல் இருப்ப இருப்பதற்கும் அவைகளை அடிக்கடி ஓதும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்வின் கடைசி கடைசி காலங்களில் நாங்கள் யாருக்கெல்லாம் பாரமாக இருப்பதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். உன்னுடைய தயவின்றி மற்றவர்களின் தயவில் அவர்களை நம்பி நாங்கள் வாழ்வதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களை எங்களுக்கு இவ்வுலகில் மட்டும் செல்வ சீமான் தனத்தை கொடுத்து மறுமையில் எங்களை ஏழைகளாக்கிடாமல் ஈருலகில் செல்வ செழிப்பை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மற்றவர்களின் பால் நாங்கள் தேவை தேவையாகுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். ஏ அல்லாவே, எங்களுடைய மனோ இச்சைகளின் தீங்குகளை, சைத்தானின் தீங்குகளின், தஜ்ஜாலின் தீங்குகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், உனது எண்ணிலடங்காத காரணங்கள், ஏராளமான படைப்புகளில் மிருகங்கள், கொடிய விஷ ஜந்துக்கள், புழு பூச்சிகள், நுண்ணிய விஷ கிருமிகள் போன்றவற்றால் ஏற்படும் ஆபத்துகளிலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், சோம்பல், இயலாமை, கோழைத்தனம், கடன் சுமை, இழிவு போன்ற கேவலம், வறுமை, மனிதர்களின் அடக்குமுறை, முதுமையின் தீங்கு ஆகியவற்றிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக. ஆமீன். அல்லாவே, பெருமை, கர்வம், பொய், கோபம், பொறாமை, நயவஞ்சகம், குரோதம் போன்ற அனைத்து கெட்ட குணங்களை விட்டும் எங்களை காப்பாற்றுவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் நல்ல மரணத்தை எங்களுக்கு நசீபாக்கி தந்துருவாயாக. ஆமீன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னவர்களாக சொன்ன நிலை எங்களை மலக மௌத்தாக்குவாயாக. ஆமீன். மரத்துக்கு மரணத்துக்கு பின்னால் உள்ள நிலைகளை எங்களுக்கு நன்மையானதாக ஆக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், கபருடைய வேதனைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். முன்கர் நக்கீருடைய கேள்விகளுக்கு சரியான முறையில் பதில் சொல்வதற்கு எங்களுக்கு அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய கபறுகளை எங்களுக்கு முன் சென்ற மூமினான ஆண் பெண் அனைவரும் கபர்களையும் வெளிச்சமானதாகவும் விசாலமானதாகவும் ஆக்கிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், அவர்களின் கபர்களை சோனத் பூஞ்சோலைகளாக ஆக்கிடுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நாளை மறுமை நல்லவர்களுடன் எங்களை எழுப்புவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மறுமையில் உள்ள தீர் உன் தீர்ப்பில் எங்களை குற்றவாளிகளாக கூட்டத்தில் காத்தருள்வாயாக. ஆமீன். அவர்களுடனே நாங்கள் சேர்ந்து எழுப்பப்படுவதை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய அமல்களில் பட்டியலில் அகல அஹ்மல் நாமாவை நாமா எங்களுடைய வலதுகையில் கொடு கொடுப்ப கொடுக்கப்படுவதற்கு அருள் புரிவாயாக. ஆமீன். மறுமையில் உன்னுடைய ஹபீபாகிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிபாரிசை எங்களுக்கு நசீபாக்கி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், மறுமையில் உன் அருண உனது அரிசி நிழலில் எங்களுடைய எங்களுக்கு இடமளிப்பாயாக. ஆமீன். எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் லிவாவுல் ஹம்த் என்னும் கொடியின் கீழ் நிற்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். ஹவுலுல் கௌசர் நீரை உனது நபியின் கரத்தால் கரங்களால் பருகும் பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். சிராத்துல் முஸ்தகீம் என்ற பாலத்திற்கு கண் சிமிட்டும் நேரத்தில் கடக்கும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களில் எங்கள் அனைவரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றுவாயாக. ஆமீன். ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் சொர்க்கத்தை சேர்த்திடுவாயாக. ஆமீன். நபிமார்கள், சித்திக்கின்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்களுடன் சொர்க்கத்தில் என்றென்றும் எப்போதும் இன்புற்றிருக்கும் பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உன்னிடம் கேட்ட அனைத்து நன்மையான விஷயங்களையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். அவர்கள் உன்னிடம் பாதுகாவல் தேடிய அனைத்து தீமைகளை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து எங்களின் தௌபாவை ஏற்று எங்களின் தக்வா அனைத்து எங்கள் துவாக்களின் அனைத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றும் சஹாபாக்கள், தாபின், தபா தாபின், வலிமார்கள் ஆகியோரின் மீது நீ வைத்திருக்கும் அன்பின் பொருட்டால் ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். ஆண்டவனே, உலகத்தில் இருக்கும் முஸ்லிம் அனைத்திலும் பாதுகாப்பு தந்துள்வாயாக. ஆமீன். பாலிஸ்தான் மக்களை காப்பாற்றுவாயாக. ஆமீன். ஈரானுக்கு வெற்றி கொடுப்பாயாக. ஆமீன். வசல்லி வசலம் அலா ரசூலிக் சையதினா முஹம்மது வலா ஆலிஹி வ அஸ்ஹாபி அஜ்மீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.